ஹாய் வீவர்ஸ், +2 முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் ஹாஸ்டல் சேரும்போது என்னென்ன பொருட்கள் வாங்கிட்டு போகணுங்கிறது பெரிய கன்ஃபியூஸாக இருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் 2 பெட்ஷீட், ஒரு பெட் கவர், 2 பில்லோ, அப்புறம் 2 டவல், அப்புறம் 2 மினி டவல், அப்புறம் ஏர்லாக் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தோம். துணி காய போடுற ரோப் போட்டு, சாவி, டூத் பேஸ்ட், சோப்பு, சீப்பு, ப்ரஷ், கண்ணாடி, ஹேண்ட்கி, சிசர், நெயில் கட்டர், அவங்க பிளேட் வாஷ் பண்ணுறதுக்கு விம் சோப்பு, அப்புறம் துணி காய போடுறதுக்கு clip, cloth brush, umbrella, shampoo, stationery, mirror, flask ஒன்று, அப்புறம் நார்மல் பாட்டில் ஒன்று, அப்புறம் ஒரு வாட்டர் கெட்டில் கண்டிப்பாக கொடுத்து விடுங்க. ஸ்டேஷ்னரி 10 refill pen, pencil, rubber, scale, packet diary. என்னதான் நம்மக்கிட்ட ஃபோன் இருந்தாலும் காண்டாக்ட் நம்பர், பேக்கெட் டைரி அவங்கக்கிட்ட எப்பயுமே இருக்கிறது ஒரு சேஃப். ஃபெவிகால், அப்புறம் வாட்டர் கெட்டில் கொடுத்து விடுங்க. ஒன்று ஃப்ளாஸ்க் கொடுத்துருந்தோம், ஒன்று ஒரு பாட்டில் கொடுத்துருந்தோம், அப்புறம் அழுக்கு கூட ஒன்று கொடுத்துருந்தோம், அப்புறம் பக்கெட், ஜக். நோட் புக்ஸ் ஒரு 2 கொடுத்து விடுங்க, ஏன்னா இன்னும் புக்ஸ் எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. Umbrella, shampoo, first aid box, Vicks, Volini spray, $650 precaution காஸ்ட்டும். அப்புறம் சார்ஜர் ஒன்று கொடுத்து விடுங்க. சிசர், பர்ஃப்யூம், அவங்களுக்குன்னு ஒரு தட்டு, காஃபி குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர், தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர், அவங்க ரூம்லேயே இருக்கிற மாதிரி ஒன்று கொடுத்து விடுங்க. ஹேர் ஆயில், பஃப், சார்ஜர் எப்பயுமே ஃப்ளக்கில் போட்டு அவங்க மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நாங்கள் யூஸ்டு ஓல்டு சார்ஜர் தான் கொடுத்துருந்தோம். அப்புறம் 3 பேக்ஸ் கொடுத்துருந்தோம். இந்த பேக் வந்து அவங்க காலேஜுக்கு போகிறதுக்கோசரம் கொடுத்துருந்தோம். இந்த பேக் வந்து ஒரு 2 டேஸ் சாட்டர்டே சண்டே லீவில் ஊருக்கு வரதுக்கோசரம் கொடுத்துருந்தோம். இந்த ட்ராலி வந்து ஒரு 10 டேஸ் செமஸ்டர் லாங் லீவுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தோம். ஸ்லிப்பர் வந்து நாங்கள் 2 கொடுத்துருந்தோம். ஒன்று வந்து ரெஸ்ட் ரூமுக்கு ஒரு டெய்லி யூஸ், அப்புறம் ஸ்போர்ட்ஸ் ஷூ ஒன்று கொடுத்துருந்தோம். 2 பேர் ஆஃப் சாக்ஸ் கொடுத்துருந்தோம். அப்புறம் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு கொடுத்து விடுங்க. அப்புறம் இண்டிவிஜுவலாக அயன் பாக்ஸ் ஒன்று கொடுத்து விடுங்க. 2 ரஃப் நோட் கொடுத்து விடுங்க, ஏன்னா ஆரம்பத்திலே புக்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. டெய்லி யூஸ் ட்ரெஸ் கொஞ்சம் கொடுத்துருந்தோம். அப்புறம் ஸ்வெட்டர் வந்து ஒன்று கொடுத்து விடுங்க. ரெயின் கோட் அவங்கக்கிட்ட எப்பயுமே இருக்கணும். டோசர் நாங்கள் 5 கொடுத்துருந்தோம். காலேஜ் யூஸ்க்கு ஒரு 10 ஷர்ட்ஸ் கொடுத்துருந்தோம். அப்புறம் ஒரு 5 பேண்ட் தான் கொடுத்துருந்தோம்.
அப்புறம் பேக்கெட் மணியாக அவங்களுக்கு வெறும் 600 தான் கொடுத்துருந்தோம். ஸ்டார்டிங்லேயே 2 டேஸில் லீவ் வரனால ட்ராவலிங்க்கு மட்டும் நாங்கள் கொடுத்துருந்தோம். பெட்டோட சைஸ் ஆல்ரெடி எங்களுக்கு தெரிஞ்சனால நாங்கள் முன்னதே பேக் பண்ணி வச்சிட்டோம். நம்ம பிள்ளைக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் பிளெஸ்ஸிங் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ தான் நாம் இங்கே நிம்மதியாக இருக்க முடியும். எங்கள் சன்னுக்கு டாக்டர் மகாலிங்கம் காலேஜ் கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில் அட்மிஷன் போட்டிருந்தோம். இன்ஜினியர் மெக்கானிக் எடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் காலேஜ் போகிறனால எல்லா பேரண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம பிள்ளைங்க நாமளே பக்கத்துலேருந்து பார்த்துக்கிறதோட அவங்க தங்களை தானே வந்து செல்ஃபாக பார்த்துக்க அந்த அனுபவத்தை கற்றுக் கொடுக்கறது தான் பேரண்ட்ஸோட முக்கியமான பங்காக இருக்கணும். மார்னிங் 9 o'clock வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கிறனால நாங்கள் ரொம்ப ஏர்லியாகவே கிளம்பினோம். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் வெளியிலே முடிச்சிட்டோம். 9 o'clockகுள்ளே கரெக்டாக நாங்கள் காலேஜ் ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, எங்களுக்கு முன்னாடி நிறைய பேரண்ட்ஸ் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக வந்திருந்தாங்க. ஆல்ரெடி நாங்கள் ரூம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டதுனால நாங்கள் டைரெக்டாக ரூம்க்கு போய் எல்லா லக்கேஜ் திங்ஸ் எல்லாமே அங்கே கொண்டு போய் ரூமில் வச்சிட்டோம். எங்கள் சன்னுக்கு ரூம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அவங்களுக்கு இண்டிவிஜுவல் ஒரு லாக்கர் இருந்தது. நாங்கள் பெட் சைஸ் எடுத்துகிட்டு போனது கரெக்டாக பெட்டுக்கு செட் ஆயிடுச்சு. நாங்கள் எப்பயுமே டோர் சைடாக இருக்கிறதா தான் சூஸ் பண்ணணும்னு நினச்சோம். ஏன்னா அங்கே கீழே வந்து ப்ளே கிரவுண்ட் இருந்ததுனால அவங்களுக்கு கொஞ்சம் வேடிக்கை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கீழே பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு நாங்கள் கிளம்பிட்டோம். மீட்டிங் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் பக்கம் நடந்துச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களே ஃபுட் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. லஞ்ச் அங்கேயே முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். என் சன்னை விட்டு நான் ஒரு நாள் கூட பிரிஞ்சதில்லை. என்னதான் மனசு கஷ்டமாக இருந்தாலும் நம்ம பையன் அடுத்த கட்டத்துக்கு போகிறான் அப்படின்னு நினச்சி மன நிறைவோடு கிளம்பினோம். ஆனால் ரிட்டர்ன் வரும்போதும் பொள்ளாச்சியோட அழகு நைட்டில் கூட பாருங்கள், அங்கே பர்பிள் கலரில் அந்த க்ளவுட்ஸ்லாம் எங்களுக்கு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. வியூவர்ஸ், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் உங்களுடைய அனுபவத்தையும் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.